நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான உளுந்து அப்பளம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் இது டீக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். தயிர் சாதம், தக்காளி சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே இது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதில் வந்து நான் பேக்கிங் சோடா இல்லாமல் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு விதமாக இதில் அப்பளம் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து ரவுண்ட் அப்பளம், அதுக்கப்புறம் நீளமாக பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் இதுக்கு தேவைப்படும். இதுக்கு நம்ம உளுந்து மாவு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஃபைனான மாவு எடுக்கணும். நான் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கப்பில் பண்ண போகிறேன். இது வந்து ரெடிமேட் உளுந்து மாவு தான். நீங்கள் வந்து வறுத்து அரைச்சி கூட பண்ணிக்கலாம். இல்லைனா ப்ளைனாக கூட அப்படியே கூட நீங்கள் உளுந்து மாவு அரைச்சி பண்ணிக்கலாம் மில்லில் கொடுத்து. இப்போ உப்பு தேவையான அளவு நான் வந்து பெருங்காயம் போடுறேன். நீங்கள் இந்த இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூனோ கால் டீஸ்பூனோ பேக்கிங் சோடா கண்டிப்பாக போடுங்க. நான் ஸ்கிப் பண்ணிட்டேன், ஏன்னா எனக்கு அப்போ கிடைக்கல. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை முதல்ல வந்து டோட்டலாக அந்த உப்பெல்லாம் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு டைட்டான டோ மாதிரி நம்ம கொண்டு வரணும். ஸோ இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் தான் நமக்கு தேவைப்படும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தியை விட நம்ம ரொம்ப டைட்டாக பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் அந்த அப்பளம் வந்து ரொம்ப நாள் வச்சுருக்கும்போது அந்த சின்ன சின்ன பூஞ்சைகள் வராமல் பூச்சி வராமல் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக பண்ணிட்டோம்னாலும் பண்ணிட்டோம்னாலும் அது இலகின மாதிரி ஆகிடும். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு திரும்ப நல்லா பிசையணும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஜவ்வரிசி மாவு கூட ஆட் பண்ணலாம். இன்கேஸ் பேக்கிங் சோடா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் இப்படி கூட பண்ணலாம். அதுவுமே வந்து நல்லா உப்பி வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன அம்மிக்கல்லோட கல் இருந்துச்சுன்னா அதில் வச்சு நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து நல்லா தட்டி அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக பண்ணணும். அதே சமயம் ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் பண்ணால் ரெடி ஆகிடும். இதில் ஃப்ளேவருக்காக நீங்கள் ஓமம் போடலாம், ஜீரகம் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது வரமிளகாயை ரோஸ்ட் பண்ணி அரைச்சிட்டு அதை வந்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இது ரொம்ப நேரம் வச்சுருக்க மாட்டோம். இமீடியட்டாக நம்ம தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தேவையான ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு வெயிலில் காய வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா காயறதுக்கு ஒரு ரெண்டு நாளுக்குள்ளேயே நல்லா காஞ்சிடும். ரொம்ப நாள் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம உளுந்து மாவு தான் தூவி பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் பண்ணிக்கலாம். சின்ன அப்பளமாக இருக்கட்டும், பெரிய அப்பளமாக இருக்கட்டும், எல்லாமே இதே இதே மெத்தடில் தான் வந்து பார்த்திங்கன்னா கடைகள்லேயும் அப்பளம் பண்ணுவாங்க. இதுலேயே உங்களுக்கு பிடிச்சமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாலா அப்பளம் மாதிரி இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை பச்சை மிளகாய் ஃப்ளேவர் பிடிச்சிருந்தனாலும் நீங்கள் அதை போட்டுக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸில் தான் நான் வந்து தேய்ச்சி எடுக்க போகிறேன். ஸோ கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மாவு துவைக்குங்க. நீங்கள் சின்ன சின்ன பால்ஸாக பண்ணி அப்படியே ரவுண்டாக போட்டு நீங்கள் எடுக்கலாம். நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் லாங்காக வந்து தேய்ச்சிட்டு ரொம்ப தின்னாக நான் ஒரு சின்ன மூடியை வச்சு நம்ம வந்து கட் பண்ணி ஷேப் பண்ண போகிறோம். அதுனா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு கலர்ஃபுல்லாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா பாலக்கீரையோ இல்லை தக்காளியோ நீங்கள் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பீட்ரூட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கலரை கொடுக்கும், நல்லா ரெட் கலரில் இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு தின்னாக நம்ம தேய்ச்சி எடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு அப்பளம் ரெண்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பெரிய அப்பளமாக வேணும் அப்படின்னா நீங்கள் நல்லா பெருசாக கூட நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ நான் ரிமைனிங் இருந்ததில் ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன் நான். இது மேலே கொஞ்சம் மாவு தூவிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்தது எடுத்து போடும்போது ஒட்டாமல் இருக்கும். கிட்டத்தட்ட இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு அப்பளத்துக்கு மேலே வரும் ஒரு கப்புலேயே. சின்ன அப்பளம், அதுக்கப்புறம் நீளமானது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணும்போது. ஸோ ரிமைனிங் இருந்த மாவில் ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு நான் நீளமாக தேய்ச்சி எடுத்து போட்டேன். ஸோ நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இதையுமே எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்க முடியுமோ நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு தின்னாக இருக்குன்னு. இப்போ நம்ம ஒரு க்ளீனான காட்டன் கிளாத்தில் நம்ம அப்பளத்தை போட்டுட்டு நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டு நாள் காய வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ போடும்போது அந்த மாவு மேலே தூவிருப்போம், அதை லைட்டாக தொடச்சிட்டு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்கேஸ் உங்கள்கிட்ட வெயில் இல்லை, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே போகிறதுனா ஃபேன் காற்றுலேயே நீங்கள் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் மட்டும் ஒரு நாலு மணி நேரம் நல்லா வெயிலில் வச்சிங்கனாவே போதும். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் வந்து உளுந்து மாவு வச்சு போடலாம். பட் நான் வந்து உளுந்து மாவு வச்சு மட்டும்தான் போட்டேன். நீங்கள் பேக்கிங் சோடா அப்படிங்கிறது இதுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நல்லா உப்பி வரணும்னா நீங்கள் அதை போடுங்க, பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு வருஷம் வரைக்குமே கெட்டு போகாது. நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். Eight thousand recipes, step by step photos எல்லாம் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் உளுந்து அப்பளம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி வந்து பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம். இதில் வேறு என்ன ஃப்ளேவர் வந்து ஆட் பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.